இப்பொழுது ஆண்டு விழா போட்டிகள் நிறைவாகி இருக்கிறது. அடுத்தபடியாக சிற்றுரை என்கிற அடிப்படையில் ஒரு 5 5 நிமிடம் மேடையில் வீற்றிருக்கும் உலமாக்கள் பேசியதற்கு பின்னால் சிறப்புரை ஹஜ்ரத் அவர்கள் நிகழ்த்துவார்கள். அதற்கு பிறகு பரிசளிப்பு விழா நடைபெறும். அதற்கு பிறகு துவா நடைபெறும். அதற்கு பிறகு தபருக் வழங்கப்படும். அதுவரை பொறுமையாக இருந்து நன்மையான விஷயங்களை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله أما بعد، فقد قال الله في القرآن العظيم الفرقان: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من المؤمنين. وقال أيضا في شأن حبيبي ونبي وصفي: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. قد ورد في الخبر: مراحل العلم خمسة: الأول الصمت، والثاني الاستماع والاستفهام، الثالث الحفظ، الرابع العمل، والخامس النشر. قال سفيان بن عيينة رحمه الله. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்ல நாயன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலாவை புகழ்ந்த வண்ணமாகவும், நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லியவனாகவும், அல்லாஹுடைய ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் மீதும் அன்னாருடைய குடும்பத்தினர்கள், கிளையார்கள், அன்னாருடைய வழிச்சோடுகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சீலர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இறைநேசர்கள், சுஹதாக்கள், அருள் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களாகிய நம் அனைவர்கள் மீதிலும், அதிலும் குறிப்பாக இந்த சிறப்புக்குரிய சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் கிருபையும் ஃபதுலும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் என்று துஆ செய்தவனுமா எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாமிய பெருந்தோர்களே, தாய்மார்களே, இந்த சபை இந்த குழந்தைகளெல்லாம் மார்க்க கல்வி ஞானம் பெற்று இந்த சமுதாயத்திலே சேவைகள் செய்யக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கல்வியை கொண்டுதான் சிறப்படைகிறான். காலத்தால் அழியாத ஒரு செல்வம் என்று சொன்னால் அது அத்தனை செல்வங்களையும் கல்வியை விட ஒரு சிறந்த ஒரு செல்வம் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாம் நான் கல்வி ஞானத்தை கொடுத்தோம். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எல்லா புகழும் உனக்கே. ஏனென்று சொன்னால் இந்த மோமின்கள் இறை நம்பிக்கையாளர், இறை விசுவாசிகள், உன்னை நம்பிக்கை கொண்டு உனக்கு வழிபட்டு நடக்கக்கூடியவர்களை எங்களை எல்லாம் சிறப்பாக்கி வைத்திருக்கிறாயே என்று அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். காரணம், ஒரு மனிதனுக்கு கல்வி கொண்டுதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவங்கள் கிடைக்கும் என்பது எந்தவித சந்தேகமும் கிடையாது. பெரியோர்கள் எல்லாம் கிதாபுகளிலே சொல்லி காட்டுகிறார்கள், எழுதுகிறார்கள். நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏன் என்று சொன்ன அந்த செய்தியை இந்த பிள்ளைகளுக்காக சொல்றோம். நம்மிடத்திலிருந்து ஒரு கல்வி ஞானத்தை, ஒரு இல்மை யார் அதை பெற்று செவிதாழ்த்தி கேட்டு அதை மனதில் நிலைநிறுத்தி மனனம் செய்து பிறருக்கு அதை யாரு எத்தி வைக்கிறாரோ பரப்புகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா செழிப்பான வாழ்க்கை அல்லாஹ் வழங்குவானாக.
ஆமீன்.
அதே போன்று அல்லாஹ் தாலா இன்றைக்கு இந்த சபையிலே பேசக்கூடிய பயான் பேசிய குழந்தைகள், சூறாக்கள் ஓதிய பிள்ளைகள், கலிமா சொன்ன இந்த பிள்ளைகள் அல்லாஹ் தாலா செழிப்பான வாழ்க்கை தருவானாக. ஆமீன். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏனெனில் ஒரு செய்தியை கேட்டு மார்க்க ஞானத்தை அதை கேட்டு தெரிந்து அதனை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய காலகட்டத்தில் இவரை விட அவர்கள் விளக்கு ஞானிகளாக, விளக்கசாலிகளாக, அதிக விளக்குடையவர்களாக இருக்கக்கூடும் அல்லவா? அதனால தான் அவருடைய வாழ்க்கை எல்லாம் செழிப்பாக்குவாரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அன்பர்களே, பெரியவர்களே, ஏனென்று சொன்னால் கிதாபிலே வருகிறது, கல்வி என்பது சாதாரண விஷயம் இல்லை. 5 வகையான வழிமுறைகள் அது கடந்து வரக்கூடிய பாதைகளை சொல்லுகிறார்கள். இமாம் சுஃபியான் உயைனா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். கல்வி என்று சொன்னால் முதல்ல அது இல்மு என்று சொல்லி சொன்னால் முதல்ல உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்கள், இமாம்கள், அகல இல்முகள் என்ன சொல்லுகிறார்களோ அல்லாஹ்வை பற்றி, ரசூலை பற்றி அந்த செய்தியை காது தாழ்த்தி கேட்க வேண்டும். முதல்ல சும்மா பேசிக்கிட்டே அரட்டை அடிச்சுக்கிட்டே கூட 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 பேசிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரசூல் செய்தியை பேசும்போது அமைதி, நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய உள்ளங்கள் ஒரு நிலையில இருக்க வேண்டும். என்ன செய்தி சொல்லப்படுகிறது காது தாழ்த்தி செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். முதலாவது தன்மை அது.
ரெண்டாவது, அதை கேட்டு அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் என்ன செய்தி சொல்லுகிறார்கள், எதை பற்றி சொல்லுகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த விளக்கத்தை தேடுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது, மனதில் அதை பதிய வைக்க வேண்டும், மனனம் செய்து கொள்ள வேண்டும். நான்காவது விஷயம், நாம் முதல்ல அமல் செய்ய வேண்டும். கேட்டதை, நாம் மனதில் பதிய வைத்ததை வாழ்க்கையில முதல்ல நாம் கொண்டு வர வேண்டும். ஐந்தாவதாக, அதை பிறருக்கு நாம் கற்றுக்கொண்ட செய்திகளை, நாம் மனதில் பதிய வைத்த செய்திகளை, அல்லாஹ்வை பற்றி ரசூலை பற்றி தெரிந்து கொண்ட அந்த ஞானங்களை பிறருக்கு நாம் பரப்ப வேண்டும், எத்தி வைக்க வேண்டும். இதுதான் கல்வி என்பது சொன்னார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், கேட்பது மட்டுமல்ல, கற்ற இல்மு என்று சொன்னால் நாம் கற்றதை அதை கேட்டு நாம் அமல் செய்து பிறருக்கு அதை கற்றுக் கொடுப்பதுதான் வாழ்க்கையில் அது போன்று அது பயன் தரக்கூடியதாகும். அதுதான் உண்மையான கல்வி என்று சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தஆலா இப்படிப்பட்ட சிறந்த அந்த கல்வி ஞானத்தை ரப்புல் ஆலமீன் இந்த வருங்கால இந்த இளைய சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த கல்வி ஞானங்களை, அறிவு ஞானங்களை வழங்கி அவருடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி இந்த சமுதாயத்துக்கு தீன் சேவை செய்யக்கூடிய ஆலிம்களா ஹாஃபிஸ் அல்லாஹ் உருவாக்கி வைப்பானாக. அல்லாஹு தஆலா உலமாக்களுடைய துஆக்களோடு ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருடைய வாழ்க்கை ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான கைரும் பரக்கத் எல்லாம் தந்தல் புரிவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் வழங்கிய ஆகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று இந்த குழந்தை செல்வம். அல்லாஹ் கொடுத்த அமானிதத்தை அல்லாஹ்விடத்தில் அப்படியே திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நபி அவர்களுடைய வார்த்தைகளில் சொல்வதானால், அத்திபு அவுலாதக்கும் பிசலாசி ஹிசாலி, உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்று விதமான குணங்களை கொண்டு ஒழுக்கம் கற்பித்துக் கொடுங்கள் என்பதாக எம்பெருமானார் சொன்னார்கள். அதுல ஒரு விஷயத்தை மாத்திரம் உங்கள் முன்னிலையில் வைத்து விடைபெறுகிறேன். முதலாவது விஷயம், பிமஹப்பத்தி நபியிக்கும், உங்கள் நபியினுடைய மஹப்பத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஏன்னா மக்தப மதரசாக்களை தாண்டி பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லித் தரக்கூடிய ஒரு முழு தகுதி பெற்றோர்களுக்கு இருக்கு, குறிப்பாக தாய்மார்கள். முதலாவது மதரசா ஒரு பிள்ளைக்கு அவர்களுடைய தாய்மார்களிடத்திலிருந்து தொடங்குகிறது. ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கிறேன். மாலிக் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களிடத்தில் பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது தன்னுடைய 13 வயது குழந்தை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அழைத்து வருகிறார்கள். வந்தவுடன் நபி அவர்கள் கேட்டார்கள், மாலிகே, நாளைக்கு உஹது யுத்தம் இருக்கிறது, ஞாபகம் இருக்கிறதா? ஞாபகம் இருக்கிறது நாயகமே, கண்டிப்பாக நான் கலந்து கொள்ளுவேன், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அந்த யுத்தத்தில் நான் ஷஹீதாகுவேன் என்று சொல்லி முடித்தவுடன் தன் 13 வயது குழந்தை அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்திடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த போர்க்களத்தில் நானும் கலந்து கொள்ளட்டுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வேணாம் தா, அடுத்த போர்க்களத்துல உனக்கு வயசு இல்லை, அடுத்த போர்க்களத்தில் வாய்ப்பு இருந்தால் அந்த போர்க்களத்தில் நீ கலந்து கொள் அப்படின்னு சொன்ன பின்னால வீட்டுக்கு போறாங்க. அடுத்த நாள் காலையில தகப்பனார் போருக்கு சென்று விட்டார்கள். பிள்ளை வீட்டுல படுத்திருக்குது. அம்மா சொல்றாங்க, இன்னும் எந்திரிச்சு போர்க்களத்துக்கு போகலையாத்தான்னு கேக்குறாங்க. அந்த புள்ள சொல்லுச்சு, நான் ரசூலுல்லாட்ட நேத்து கேட்டேன், ரசூலுல்லா சொன்னாங்க இப்ப வேணாம், அடுத்த போர்க்களத்துல கலந்துக்கலாம்னு சொன்னாங்கம்மா. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, ரசூலுல்லா அப்படிதான் தான் சொல்லுவாங்க, ரசூலுல்லா அப்படிதான் சொல்லுவாங்க, நீ போர் செய்ய வேணாம், ஒரு பாறைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு ரசூலுல்லாவை யாராவது தாக்க வந்தால், தாக்க முற்பட்டால் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு ஒரு இஷாரா செய்தால் ரசூலுல்லாவை பாதுகாத்த ஒரு நன்மை கிடைக்கும்ல, அந்த நன்மையை நீ இழந்துட்டியே அப்படின்னு சொன்ன பின்னால வேமா எழுந்திருச்சு போ அப்படின்னு வெளியே போன பின்னால பெண்கள் கூட்டம் மார்புகளை தட்டி கொண்டு எம்பெருமானார் வஃபாத்தாகி விட்டார்கள் என்று சொல்லி ஓடி வருவதை பார்த்த அந்த 13 வயது குழந்தை அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு போர்க்களத்துக்கு அவங்க போறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாவை பார்த்த பின்னாடி ஒரு சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ்னு கத்துறாங்க. என்னத்தா ஏன் கத்துறேன்னு ரசூலுல்லாஹ் கேட்ட பின்னாடி அபூ சயீத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், பின்னாடி ஒரு கூட்டம் வராங்க, நீங்க வஃபாத் ஆயிட்டீங்க அப்படின்ற செய்தியை ஒரு வதந்தியை பரப்பி கொண்டு வருகிறார்கள், அதான் உங்களை பார்த்த உடனே என்னுடைய உயிரே வந்துச்சு அப்படின்னு சொன்ன பின்னாடி தன் மார்புல சேர்த்து ரசூலுல்லாஹ் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு சொன்னாங்க, அபூ சயீதே, ஏன் உயிர் இருக்கான்னு பார்க்க வந்த நீ, ஆனா உன்னுடைய தகப்பனார் போர்க்களத்துல ஷஹீதாயிட்டாங்களே அப்படின்னு சொன்னோன்னு அந்த புள்ள சொன்ன வார்த்தை, என் தகப்பனாரை விட நீங்க எனக்கு முக்கிய நாயகமே. அப்ப இந்த முஹப்பத்தை பெற்றோர்களை விட எல்லா பொருட்களை விடவும் ஒரு குழந்தைக்கு நபி அவர்களுடைய முஹப்பத்து முக்கியம் என்பதை ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். இங்கே நம்ம எத்தனை பேருக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நபி அவர்களுடைய மஹப்பத்தை சொல்லிக் கொடுக்கிறோம்?
ஒரு தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அதனால் இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடங்கள்ல பெற்றோர்கள் படிச்சிருந்தாதான் அட்மிஷன் கொடுக்குறாங்க. ஆங்கில வழி பள்ளிக்கூடங்கள்ல, பிரபலமான பள்ளிக்கூடங்கள்ல நீங்க படிச்சிருக்கீங்களான்னு கேட்கிறாங்க. ஏன்? ஏன்னா அப்பதான் வீட்டுக்கு வந்தா பிள்ளைக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க, இல்லைன்னா பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுப்பாங்கன்னு விட்டுருவாங்க. ஆனா இன்னைக்கு அரபி மொழி நபி அவர்களுடைய நாவுகள் மொழித்த மொழி, அல் குர்ஆன் அருளப்பட்ட மொழி, நாளைக்கு மறுமையில் பேசப்படக்கூடிய மொழி, அந்த மொழியினுடைய ஆரம்ப அடிப்படை வார்த்தைகள் கூட இன்னைக்கு தெரியாம எத்தனை பேர் இருக்கிறோம். அந்த அரபி மொழியினுடைய ஒரு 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 சுணக்கம் ஏற்பட்டிருப்பது மிக வருத்தமான விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பிள்ளைகள் இன்னைக்கு அருமையா பேசுனாங்க. நான் அந்த பிள்ளைகளுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். இங்க மைக்கில் நீங்க திக்குனது திணறது அதெல்லாம் கவலையே படக்கூடாது. இன்னைக்கு திக்குன பிள்ளைகள் நாளைக்கு பெரிய பேச்சாளர்களாக வருவார்கள். ஆமீன் சொல்லாமே.
ஆமீன்.
இன்னைக்கு திக்குன பிள்ளைகள் நாளைக்கு பெரிய காரிகளாக வருவார்கள், மார்க்கத்தில் ஞானம் பெற்றவர்களாக வருவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஸரத் சொன்னது மாதிரி இந்த பெரிய பள்ளியுடைய மஹல்லாவினுடைய பேருக்கு ஏற்றாற்போல் ஒரு பெரிய கூட்டத்தை நம்முடைய பிள்ளைகளை மக்தபுக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.